எடப்பாடி பழனிசாமி நேற்று அண்ணா பிறந்தநாள் விழாவில் கூட்டத்தில் பேசினார் இல்லையா, அதை பூரா தயவு செய்து நீங்கள் நம்பிடாதீங்க. அது நம்புனீங்கன்னா அது உங்களோட முட்டாள்தனம். அவர் தெரியும்ல, அவர் விரக்தியின் உச்சத்தில் தான் நேற்று வந்து பேசிகிட்டு இருக்கிறார். இங்கே டிடிவி தினகரன் ஐயா, ஓபிஎஸ், திருமதி சசிகலா, இன்றைக்கி செங்கோட்டையன் எல்லாரும் சேர்ந்து கொடுத்த நெருக்கடியில் நான் யார் தெரியுமா, நான் வந்து எதற்கு அஞ்சாதவன், நான் வந்து துணிந்து செயல்படக்கூடியவன், கட்சியில் இருக்கிறவங்கள பூரா அந்த கைக்கூலியெல்லாம் வந்து அடையாளம் கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் வந்து நீக்கியாச்சு, நான் எனக்கு வந்து தன்மானம் ஜாஸ்தி, ஆட்சி அதிகாரம் வந்து எனக்கு முக்கியம் இல்லை, தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி வீரவசனம் பேசியிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. இதை நினச்சி பார்க்கல தான் நமக்கு கொஞ்சம் இப்படி ஒரு மனுஷன் இப்படி பேசுவாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ நேற்றுன்னு இல்லை, ரெகுலராக அந்த அவர் வந்து அப்படி தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. நான் வந்து பொதுச் செயலாளர், என்னை ஏற்றுக்கிட்டு எல்லாரும் பின்னாடி வாங்க அப்படிங்கிற மாதிரி கூட அவர் பேசினாலும் பரவாயில்ல, யாருமே என்கிட்ட வராதிங்க, அதிமுகங்கிற ஒரு கட்சிக்குள்ளே யாருமே நான் வந்து சேர்க்க மாட்டேன், நீங்களாம் வந்து தனியாக இருந்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார். இவர் தான் என்னமோ கட்சியை உருவாக்கணும் மாதிரியும் இவர் தான் வந்து கட்சிக்கு வந்து ஒரு தலைமை மாதிரியும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாரு. ஆனால் இவரை நம்பி தொண்டர்களும் இல்லை, பொதுமக்களும் இல்லை, அது நல்லா தெரிஞ்சது. அப்படி தொண்டர்கள் இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்றத்தில் ஏன் தோக்குறாரு, இல்லை தொடர்ந்து பத்து முறை வந்து தோல்வி வந்து சந்திக்கிறாரு. இருந்தாலும் எல்லாமே வந்து செஞ்சது எல்லாமே எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அதை பூரா மறைக்க பார்க்குறாரு பாருங்க. அந்த திறமை எடப்பாடி பழனிசாமி தவிர்த்து வேற யாருக்குமே இருக்காது. உண்மையிலேயேங்க எடப்பாடி பழனிசாமி தான் செய்த தவறை மறைக்கிறதுக்கு என்னென்னலாம் பேசுகிறாரு தெரியுமா? அவர் செய்த துரோகத்தை பூராத்தையுமே அப்படியே மறைச்சு தன்னை ஒரு யோக்கியவானா காட்டிக்கிறார் பாருங்க. அந்த திறமை வேற யாருக்காவது இருக்கா? உங்களுக்கு இருக்கா? இல்லை இல்லை இருக்காது. ஏன்னா அது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும்தான் இருக்கும். அவர் எது வேணாலும் வந்து செய்வார். தன்னுடைய அரசியலுக்காக எதை வேணாலும் விட்டு கொடுப்பார், எதை வேணாலும் செய்வார். அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் எடப்பாடி பழனிசாமி. அவர் நேற்று கடந்து அண்ணா பிறந்த நாளில் ஒரு மைக்கு கிடச்ச உடனே கூவு கூவுன்னு கூவுறாரு. எனக்கு தன்மானம் தான் முக்கியம், ஆட்சி அதிகாரம் எனக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. ஒரு சுயநலவாதியின் தன்மானத்துக்காக இன்னைக்கு அதிமுகங்கிற கட்சி அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை முதல்ல பார்க்கணும். எடப்பாடி எடப்பாடி பழனிசாமிங்கிற ஒரு தனி மனுஷன், அவரை நம்பியெல்லாம் இங்கே கட்சி கிடையாது. அவரை நம்பி யாரும் ஓட்டு போடலை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா, இரட்டை இலை சின்னம், இதுக்காக விழுந்த ஓட்டு தான். அதுக்காக எடப்பாடி பழனிசாமிக்காக விழுந்த ஓட்டுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைச்சிட்டு இருக்காரு பாருங்க. அது மிகப்பெரிய முட்டாள்தனம். அது அது வேற யாரு கட்சிக்கு பொதுச் செயலாளர் இருந்தாலும் அந்த கட்சிக்குன்னு விழுகக்கூடிய வாக்குகள் வந்து விழத்தான் செய்யும். எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, இது இது ஆட்சி அதிகாரம் எனக்கு முக்கியம் இல்லை, தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னா ஒரு சுயநலவாதியின் தன்மானம் இந்த கட்சியை எந்த அளவுக்கெல்லாம் அழிக்க பார்க்குறாரு அப்படிங்கிறத பார்த்துட்டீங்களா? அவருக்கு தன்மானம் இருக்கட்டும், யார் வேணாம்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் தன்மானங்கிறது ரொம்ப முக்கியம், அதை மறுக்கவே முடியாது. அந்த தன்மானத்தை எதில் காட்டணும்?
இன்னைக்கு அதிமுக வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திச்சிருக்கு. நம்ம தலைமையில் வந்து பத்து தோல்வியை வந்து நம்ம சந்திச்சிட்டோம். மீண்டும் நம்ம வந்து தோல்வியை சந்திக்க கூடாது, எதிரிகளை நம்ம வீழ்த்தணும், தன்மானத்தோடு இருக்கணும், நம்மளும் வந்து அதிமுக வந்து ஆட்சி கட்டில் அமர வைக்கணும்னு சொல்லி அந்த தன்மானத்தோடு எல்லாத்தையும் பிரிந்து இருக்கிறவங்க பூராத்தையும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு நீங்கள் வந்து தேர்தலை சந்தித்து நீங்கள் வெற்றி பெற போகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் அந்த இடத்துல பேசியிருந்தீங்கன்னா உங்கள் தன்மானத்தை பாராட்டலாம். இவர் என்ன சொல்கிறாரு, நான் யாரையும் உள்ளேயே சேர்க்க மாட்டேன், கட்சிக்கு உள்ளேயே இணைக்க மாட்டேன், ஒருங்கிணைந்து செயல்படவும் மாட்டேன், நான் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு நாங்கள் வந்து என்னென்ன வேலையெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்வேன்னு சொல்லி பேசுகிறது தன்மானமா? இதுவா தன்மானம்? தன்மானத்துக்கு அர்த்தம் தெரிஞ்சு பேசுகிறாரா பேசலையாங்கிறது நமக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு தன்மானம் இருக்குது, எடப்பாடி பழனிசாமிக்கும் தன்மானம் இருக்கும், ஒவ்வொரு தனி மனிதனுக்குமே ஒரு தன்மானம் இருக்குது. அந்த தன்மானம் வந்து தனிநபர் சம்மந்தப்பட்டது. அதை நீங்கள் வந்து கட்சியில் கொண்டு போய் நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி தொண்டர்கள் வந்து அந்த கட்சியில் வந்து தொண்டர்கள் இருக்கிறாங்க. ஒருவருடைய உங்களுடைய தனிநபர் சுயநலத்துக்காக, உங்கள் தனிநபர் சுயநல தன்மானத்துக்காக எல்லாருடைய தன்மானத்தையும் இழக்கிறது மாதிரி எடப்பாடி பழனிசாமி செய்கிறாரா இல்லையா? இன்னைக்கு ஒன்றரை கோடி தொண்டர்களும் அதிமுக ஒருங்கிணையணும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, ஒருங்கிணைப்பதற்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறார். இப்போ செங்கோட்டையனை பற்றி மறைமுகமாக வந்து சாடுறார். யாருடைய கைக்கூலியாக இவர் வந்து செயல்படுறாருன்னு எங்களுக்கு தெரியும், அந்த கைக்கூலிகள்லாம் கண்டுபிடிச்சு நாங்கள் கட்சியை விட்டு அப்புறப்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. இங்கே அதிமுகவை அழிக்கிறது வேற யாரும் இல்லை, எடப்பாடி பழனிசாமி தான். தானே தன் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கட்டும், முதலமைச்சர் வேட்பாளராகவே இருக்கட்டும், கழகத்தை ஒருங்கிணைந்து தேர்தலில் சந்திப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தா எடப்பாடி பழனிசாமியை பாராட்டலாம். யாருமே வேணான்னா இங்கே அதிமுகவில் கைக்கூலியாக இருக்கிறது யார்? யாருமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து பேசினவங்க எல்லாருமே அதிமுகவினுடைய கைக்கூலினா அதிமுகவை அழிக்க துடிக்கிற எடப்பாடி பழனிசாமி ஒரு கைக்கூலி தானே, அது இல்லைன்னு மறுக்க முடியுமா? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்கள் கொடுத்த சட்ட விதிகளை வந்து மாற்றி அமைச்சு அந்த பொதுச் செயலாளர் பதவிக்காக இந்த அதிமுகவை பிளவுபடுத்தின எடப்பாடி பழனிசாமியும் ஒரு கைக்கூலி தானே. அப்போ யாருடைய கைக்கூலியாக இருந்து இன்னைக்கு அதிமுகவை பிளவுபடுத்தினாரு? அப்போ திமுகவின் கைக்கூலியாக எடப்பாடி பழனிசாமி செயல்படுறாரா? இருக்கலாம், அது உண்மைங்க. திமுகவினுடைய கைக்கூலியாக தான் எடப்பாடி பழனிசாமியே செயல்படுறாரு. ஏன்னா பிளவுபட்ட அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி என்னென்ன கேட்குறாரு அதை பூரா திமுக செஞ்சு கொடுக்குறாங்க. இன்றைக்கி சங்கரன் கோவில் நகர்மன்ற தலைவரில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிமுகவில் இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் ஆறு பேர் வந்து தி திமுகவுக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி திமுக வந்து நகர்மன்ற தலைவராக இருக்கிறாங்க. அப்போ அந்த ஆறு பேர் மீது எடப்பாடி பழனிசாமி ஏதாவது நடவடிக்கை எடுத்தாரா?
இல்லை. அப்போ அந்த இடத்துல திமுகவுக்கு கைக்கூலியாக இருக்கிறது யார்? எடப்பாடி பழனிசாமி தானே. திமுகவே தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருந்தாங்க, கொடநாடு வழக்கு சம்மந்தமாக அதில் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்து தொண்ணூறு நாட்களுக்குள்ளே நீங்கள் நீதிமன்றத்தில் நிப்பாட்டி தண்டனை வாங்கி கொடுப்போம்னு சொன்னார். எடப்பாடி பழனிசாமி ஏதாவது பேசினாரா? அதிமுகவுடைய தொண்டர்கள் உயிராக மதிக்கக்கூடிய புரட்சித் தலைவி அம்மா வாழ்ந்த இடத்துல அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்னாடி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிறாரு. அங்கே வந்து கொடநாடு பங்களாவில் கொலை கொள்ளையெல்லாம் நடக்குது. அப்போ முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி ஏதாவது ஸ்டெப் எடுத்தாரா? பேருக்கு ஒரு வழக்கை போட்டுவிட்டு இருந்துட்டார். கடைசி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி இந்த கொடநாடு வழக்கு சம்மந்தமாக தன்னை யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றம் போனாரே தவிர அந்த கொடநாடு வழக்கு சம்மந்தமாக ஒரு போராட்டமோ ஒரு நீண்ட அறிக்கையை வந்து வெளியிடலை. திமுகவும் எடப்பாடி பழனிசாமி மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. அவர் கூப்பிட்டு விசாரணை நடத்தலை. நீதிமன்றமே சொன்னிச்சு, எடப்பாடி பழனிசாமி இப்போது வந்து முதலமைச்சராக இல்லை, அவரையும் வந்து சேர்த்து விசாரிங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்கே இதுவரையிலும் வந்து எடப்பாடி பழனிசாமி விசாரிச்சிருக்கிறாங்க? திமுகவினுடைய கைக்கூலியாக இருக்க கண்டு தானே அந்த விசாரணையை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கையை வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை எப்படியாவது தூக்கிட்டு அந்த இடத்துல வந்து நமக்கு சாதகமான ஆட்களை போடணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்தில் அப்பாவுக்கிட்ட கோரிக்கை மேல் கோரிக்கை வச்சார். அப்பாவு என்ன சொன்னார்? அதெல்லாம் வந்து நடக்காதுங்க அப்படின்னு சொன்னார். உடனே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அந்த சட்டசபைக்குள் நின்று எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த கோரிக்கையை வந்து பரிசீலனை பண்ணுங்க சொன்னோன்னா மரணத்தை அந்த இடத்துல வந்து எதிர்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் உட்கார்ந்துருக்கிறார். இது எப்படி வந்தது? அப்போ திமுகவினுடைய கைக்குலியாக செயல்பட்டது யாரு? எடப்பாடி பழனிசாமி தானே. திமுகவினுடைய முழு நேர கைக்கூலியாக இருந்து செயல்படுறது எடப்பாடி பழனிசாமி தான். இப்போ அதிமுகவை அழிக்க நினைக்கிற அந்த கைக்கூலியில் நாங்கள் கண்டறிந்து நாங்கள் வந்து இது கட்சியை விட்டு நீக்கிட்டோம் அப்படின்லாம் சொல்கிறாரு. இதெல்லாம் பேசலாமா? அதாவது தன் மீது ஒரு அழுக்கு இருக்குன்னா அந்த அழுக்கை வந்து தொடச்சிட்டு அடுத்தவன் மீது உன் மீது அழுக்கு இருக்குப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல. ஊர்பட்ட அழுக்கு நம்ம மேலேயே இருக்குது, நீங்கள் வந்து அடுத்த முதுகில் அழுக்கு இருக்குன்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? பா எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு, வச்சா குடும்பி சிரைச்சா மொட்டைங்கிற மாதிரி தான். நான் எடுக்கிறதா முடிவு, என்னை எதிர்த்து பேசினா உங்களை கட்சியை விட்டு தூக்கிடுவேன், எனக்கு எனக்கு பின்னாடி தான் நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. இவர் தன்மானத்தை பற்றி பேசுகிறார். ஐயா அவருடைய பேச்சுக்கெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு காமெடியாக இருக்குங்க. துணை முதல்வர் பதவியை ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து கொடுத்தாங்களாமா, போனால் போகுதுன்னு கொடுத்தாங்களாமா, அந்த மாதிரி வந்து பேசுகிறார். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் காலில் வந்து விழுந்தார் எடப்பாடி பழனிசாமி. தங்கமணியை அனுப்புறது காரில், அப்புறம் வேலுமணியை அனுப்புறது, இப்படி மாறி மாறி காரில் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை சம்மதிக்க வச்சு, அண்ணே என்னை ஆட்சியை காப்பாற்றுங்க, நான் முதலமைச்சராக இருக்கணும், உங்களுக்கு தேவையானது நான் செய்கிறேன்னு சொல்லிவிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய காலில் விழுந்தவர் எடப்பாடி பழனிசாமி. இவர் தன்மானத்தை பற்றி பேசலாமா? என்ன பண்ணுறது, கொஞ்சம் சிரிப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் அதை வந்து நம்ம பேசித்தான் ஆக வேண்டியதாக இருக்குது. அன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லை அப்படின்னா நாலரை ஆண்டு காலம் வந்து அவர் வந்து முதலமைச்சராக இருக்க முடியுமா?
ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சியை விட்டு நீக்குனாதான் நமக்கு நல்லதுன்னு சொல்லி பிளான் பண்ணி வேலை செஞ்சவர் எடப்பாடி பழனிசாமி. ஒற்றை தலைமை எதுக்கு திடீர்னு ஆசை வருது? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கட்சிக்குள்ளே இருக்கும்போது இது பிஜேபியிட்ட கொண்டு அதிமுகவை அடகு வச்சுடுவார்னு சொன்னார், கூட்டணி வைக்க நிர்பந்திக்கிறாருன்னு சொன்னார். இவர் எந்த வாயை வச்சுக்கிட்டு இப்போ நாங்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்கிறோம்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீட்டில் சொன்னார். இப்போ எப்படி இருக்காங்க? பிஜேபியோட கூட்டணி தானே இருக்கிறாங்க. இப்போ கொண்டு அடகு வச்சது யார்? இப்போ கொண்டு கூட்டணி வச்சது யார்? இதே எடப்பாடி பழனிசாமி தானே. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கொள்கையும் கிடையாது, ஒரு கோட்பாடுமே கிடையாதுங்க. பேசுகிறதா இருந்தால் நிறையா வந்து பேசலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி நேற்று இந்த மைக்கு கிடச்ச உடனே ரொம்ப விரக்தியின் உச்சத்தில் உளறிட்டார். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம என்னென்ன பேசுகிறோம்னு தெரியாமல் அவர் பாட்டில் வாய்க்கு வந்ததெல்லாம் உழுகுறார். நாம் செய்கிற தப்புகள்லாம் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, நாம் தான் நிறைய தவறு பண்ணியிருக்கோம், இதையெல்லாம் மூடி மறைக்கணும் அப்படின்னா இதை தொண்டர்கள் மத்தியில் இப்படி பேசினா தான் நமக்கு வந்து ஒரு மரியாதை கிடைக்கும்னு சொல்லிவிட்டு பச்சை பொய்யை அவிழ்த்து விட்டுருக்கிறாரு நேற்று எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி வாயில் என்னைக்காவது உண்மை வந்திருக்கா? யாருக்காவது நேர்மையாக இருந்திருக்கிறாரா? யாருக்காவது நன்றி விசுவாசத்தோடு இருந்திருக்கிறாரா? யாருக்குமே கிடையாதுங்க. எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சாங்க ஐயா ஓபிஎஸ். எதிர்கட்சி தலைவராகவும் இருந்துட்டு போங்கன்னு சொல்லி அறிவிச்சாங்க ஐயா ஓபிஎஸ். கட்சியினுடைய தலைமையிலிருந்து நம்ம நம்மளால இந்த கட்சி வந்து பிளவுபற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு, ஆனால் இந்த கட்சியை சுக்குநூறாக்கி நாசப்படுத்தினது எடப்பாடி பழனிசாமி. அதை ரொம்ப தெளிவாக எங்களால் வந்து பேச முடியும். அதிமுக அலுவலகத்தை காலில் வந்து எட்டி உதச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி பேசுகிற எடப்பாடி பழனிசாமி அதே அதிமுக அலுவலகத்துக்குள்ள ஒரு பொம்பளைகளை உள்ள கூட்டி வந்து ஒரு கிளப்ட ஒரு கிளப்பு மாதிரி உருவாக்கி அங்கே டான்ஸ் ஆடி அந்த அதிமுக அலுவலகத்தினுடைய புனிதத்தை கெடுத்த ஒரு எடப்பாடி பழனிசாமி. இதை யாராவது மறுக்க முடியுமா? இது வீடியோவாக வெளியில் வந்திருக்கு, போட்டோவாக வெளியில் வந்திருக்கு, எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். வானகரத்தில் இது பொதுக்குழு கூட்டம் நடக்குது. சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் இங்கே வந்து தலைமை அலுவலகத்தில் இருக்க வேண்டிய அவசியம் என்ன? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒருங்கிணைப்பாளர், கட்சியினுடைய அலுவலகத்துக்குள்ளே போகிறாங்க. போகும்போது அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் வந்து எதிர்த்து கல்லை கொண்டையும் கம்பை கொண்டு எரிஞ்சால் பார்த்துக்கிட்டா இருப்பாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்போ எதிர்த்தாக்குதல் நடத்தத்தானே செய்வாங்க. ஒரு கணத்தில் அரைஞ்சா மறு கணத்தையும் அடின்னு சொல்லி திருப்பி காட்ட முடியுமா? அதெல்லாம் அது ஒரு காலம். இப்போ ஒரு கணத்தில் அரைஞ்சா மறு கணத்தில் நீ சளீர்னு வெட்டினா அவன் பாட்டை ஓடிடுவான். இன்றைக்கி வந்து அதிமுக அலுவலகத்துக்கு முன்னாடி ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்த சொன்னவர் எடப்பாடி பழனிசாமி. இவர் வந்து அதிமுக அலுவலகத்தை எட்டி உதச்சிட்டாரு ஓபிஎஸ்ன்னு சொல்கிறதுக்கு எந்த விதமான தார்மீக தகுதியும் கிடையாது எடப்பாடி பழனிசாமிக்கு. அதிமுக ஒன்றிணைன்னு சொல்லி ஆறு பேர் கொண்ட குழு போகும்போது செங்கோட்டையன் அவர்கள் வந்து பேசும்போது கூட அன்னைக்கு அந்த ஆறு பேருமே வந்து ஒற்றுமை வலியுறுத்தி தானே பேசினாங்க.
அது செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஓப்பனாக வந்து வெளிப்படையாக பேசிட்டாங்கல்ல. அப்போ மீதி இருக்கிற அஞ்சு பேர் ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? அப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய காசுக்கு அடிமையாயிட்டாங்களா? தன்மானம் எங்கெங்கே இருக்குது உங்களுக்கு? எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதாவது ஒரு இடத்துல தன்மானம் இருக்குன்னு சொல்லுங்கள். தன்மானங்கிறது வேற. எடப்பாடி பழனிசாமி இருக்கிறது தன்மானம் கிடையாது, ஈகோ, பயம், தொடநடுங்கி என்ன வேணாலும் அவர் அவருக்கு வந்து இதை வந்து சொல்லலாம். ஏன்னா ஓபிஎஸ் என்பவர் கட்சிக்கு உள்ளே வந்துட்டோம்னா நம்ம பொதுச் செயலாளராக இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பயத்தில் அதிமுக ஒருங்கிணைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறார். ஆட்சியை காப்பாற்றினது யாரு? பிஜேபியை வந்து ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தாங்க. பதினோரு எம்எல்ஏக்கள் இருந்தாலுமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் காலில் விழுந்து தான் அண்ணே வாங்க என்னை வந்து காப்பாற்றுங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் அன்னைக்கு வந்து நாலரை ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தார் அப்படின்னா அதுக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் காரணம். போனால் போகுதுன்னு சொல்லிட்டு துணை முதல்வர் பதவி கொடுத்தாங்களாமா. போனால் போகுதுன்னு சொல்லிவிட்டு தான் அவங்களை முதலமைச்சர் வேட்பாளரே அறிவித்தார் ஐயா ஓபிஎஸ். போனால் போகுதுன்னு சொல்லி தான் அவங்களுக்கு வந்து எதிர்க்கட்சி தலைவர் பதவியை கொடுத்தாரு ஐயா ஓபிஎஸ். ஐயா ஓபிஎஸ் அவர்களை பற்றி பேசுறதுக்கு எந்த விதமான தார்மீக தகுதியும் கிடையாது. இதில் வேற பார்த்தீங்கன்னா இது தொண்டர்களுடைய சொத்து அப்படிங்கிறாரு அதிமுக அலுவலகத்தை. தொண்டர்களை பற்றி யார் பேசுறது? எடப்பாடி பழனிசாமி பேசலாமா? தொண்டர்களை தெருவில் விட்டு அழகு பார்த்த எடப்பாடி பழனிசாமி இதை பற்றி பேசலாமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்கள் கொடுத்த அந்த உரிமையை எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சுயநலத்துக்காக மாற்றி அமைச்சு தொண்டர்களை தெருவில் விட்டார். தொண்டன் தான் ஒரு தலைமை பொறுப்பை தேர்ந்தெடுக்கணும், ஒரு தொண்டன் தலைமை பொறுப்புக்கும் போட்டியிடலாம் அப்படிங்கிற ஒரு விதி எம்ஜிஆர் அவர்கள் வந்து தொண்டர்களுக்கு கொடுத்தாங்க, அந்த உரிமையை கொடுத்தாங்க. அதை எடப்பாடி பழனிசாமி சுயநலத்துக்காக மாற்றி அமைச்சார். பத்து மாவட்ட செயலர் முன்மொழியை, பத்து மாவட்ட செயலர் வழிமொழியை, ஐந்து வருடம் தலைமை கழக நிர்வாகியை பணியாற்ற மட்டும்தான் பொதுச் செயலர் பதவிக்கு வர முடியும்னா எந்த தொண்டன் பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட முடியும்? எந்த மாவட்ட செயலாளர் ஒரு தொண்டனுக்கு வந்து முன்மொழிவா வழிமொழிவா? அப்போ எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சுயநலத்துக்காக அந்த விதியை மாற்றிட்டு நான் வந்து தொண்டனாக இருந்து பொதுச் செயலாளர் வந்தேன்னு சொல்ல எந்த விதமான தார்மீக தகுதியும் கிடையாது. இது உண்மைதானே? அதிமுகவை பிளவுபடுத்தியாச்சு, பொதுச்செயலாளர் பதவியை அபகரிச்சாச்சு, தொண்டர்களை தெருவில் நிப்பாட்டியாச்சு, முதலமைச்சராக்கின திருமதி சசிகலா, டிடிவி தினகரன் அவர்களை வந்து நாயே பையன் திட்டியாச்சு, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நாலரை ஆண்டு காலம் ஆட்சி நடத்த காரணமாக இருந்த ஒரு முதுகில் குத்தியாச்சு. எல்லா துரோக செயலையும் எடப்பாடி பழனிசாமி செஞ்சுட்டு இப்போ அதை மூடி மறைக்கிறதுக்காக பழி போடுறது தவறு தானே? ஆக மொத்தம் நேற்று எடப்பாடி பழனிசாமி பேசினதில் நமக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி ஒரு பயத்தின் உச்சியில், விரக்தியின் உச்சியில் எல்லாரும் கொடுக்கக்கூடிய நெருக்கடிகளை தாங்க முடியாமல் அவர் வந்து பேசியிருக்கிறாரு. இந்த பேச்சையெல்லாம் யாரும் பொருட்படுத்தாதீங்க. இவர் பேசுகிறதெல்லாம் எப்படி பேசுவார், எப்படிப்பட்ட ஆளுன்னு சொல்லிட்டு மக்களுக்கு நல்லா தெரியும். ஒருங்கிணைந்தால் வெற்றி பெற முடியும்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படியா நினைக்கிறாரு? எப்படியாவது அதிமுகவை அழிச்சிட்டு நம்ம இருக்கிறதோட போயிடணும் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறாரு. நன்றி, வணக்கம்.